அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய Group 4 and Group 2 தேர்விற்காக நடப்பு நிகழ்வு பகுதியிலேருந்து ரிவிஷன் நோட்ஸாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது தமிழக அரசின் மிக முக்கியமான விருதுகள் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய விருதுகளை பார்க்கலாங்க. நிச்சயமாக தமிழ்நாடு அவார்ட்ஸ்லேருந்து கட்டாயம் அப்கமிங்காக வரக்கூடிய Group 4 and Group 2க்கு நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஔவையார் விருது. ஔவையார் விருதை பொறுத்தவரையும் 2020லிருந்து 24 வரை, சாரி, ஔவையார் விருதை பொறுத்தவரையும் 2020லேருந்து 25 வரை யார் யாருக்கு தந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். 2020இல் ஔவையார் விருது வாங்கினது ரா கண்ணகி. 2021இல் ஔவையார் விருதை பெற்றவங்க டாக்டர் சாந்தி துரைசாமி. 2022இல் யார் வாங்கியிருப்பாங்கன்னா கிரிஜா குமார் பாபு. 2023இல் ஔவையார் விருதை வாங்கினது ஆர் கமலம் சின்னசாமி. 2024இல் வந்து ஔவையார் விருது யாருக்கு தந்திருப்பாங்கன்னா பாமா என்கிற பாஸ்டினா சூசைராஜ் பெற்றிருப்பாங்க. இந்த ஆண்டு 2025க்கான தமிழக அரசின் ஔவையார் விருதை பெற்றது யசோதா சண்முகசுந்தரம். ஸோ ஔவையார் விருதுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 2020இல் ஆர் கண்ணகி, 2021 டாக்டர் சாந்தி துரைசாமி, 2022 கிரிஜா குமார் பாபு, 2023இல் கமலம் சின்னசாமி, 2024 பாமா என்கிற பாஸ்டினா சூசைராஜ், 2025க்கான ஔவையார் விருது யசோதா சண்முகசுந்தரம். அடுத்து திருவள்ளுவர் விருது. திருவள்ளுவர் விருதை பொறுத்தவரையும் 2025 வந்து பார்த்திங்கன்னா மு படிக்கராமு. 2024க்கான திருவள்ளுவர் விருது பாலமுருகனடி சுவாமி. 2023க்கான திருவள்ளுவர் விருதை பெற்றவர் இரணியன் நாக்கு பொன்னுசாமி. அப்போ 2025க்கான திருவள்ளுவர் விருதை வாங்குனது மு படிக்கராமு. 2024இல் பாலமுருகனடிமை சுவாமி, 2023இல் இரணியன் நாக்கு பொன்னுசாமி. அடுத்து அப்துல் கலாம் விருது. 2024இல் அப்துல் கலாம் விருது யார் வாங்கியிருப்பாங்கன்னா வீரமுத்துவேல். 2023இல் பார்த்தீங்கன்னா வசந்தா கந்தசாமி வாங்கியிருப்பாங்க. அப்துல் கலாம் விருது 2024இல் வீரமுத்துவேல், 2023 வசந்தா கந்தசாமி. அடுத்து வீரதீர செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது. 2024இல் கல்பனா சாவ்லா விருது யார் வாங்கியிருப்பாங்கன்னா செவிலியர் சபீனாவுக்கு தந்தாங்க. 2023இல் கல்பனா சாவ்லா விருது முத்தமிழ் செல்வி, 2022 எழிலரசி, 2021இல் வந்து கல்பனா சாவ்லா விருது வாங்குனது மருத்துவர் பி சண்முகப்பிரியா. இப்போ கல்பனா சாவ்லா விருதுகள்னால் 2024இல் செவிலியர் சபீனா, 2023 முத்தமிழ் செல்வி, 2022 எழிலரசி, 2021 மருத்துவர் பி சண்முகப்பிரியா. ஸோ இந்த விருதுகள் தமிழக அரசின் விருதுகளை 2024க்கான விருதுகளை பொறுத்தவரையும் பேரறிஞர் அண்ணா விருது எல் கணேசன் வாங்கியிருப்பார்.
2024க்கான பாரதியார் விருது கவிஞர் கபிலன். 2024க்கான பாரதிதாசன் விருது பொன் செல்வ கணபதி. 2024க்கான திருவிக்கா விருது GR Rabindranath. 2024க்கான கியாபே விஸ்வநாதன் விருது வேமு புதிய விற்பன். 2024க்கான பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன் வாங்கியிருப்பார். 2024க்கான அம்பேத்கர் விருது தூர் ரவிக்குமார். 2024க்கான கலைஞர் விருது முத்து வாவாசி. 2024க்கான கலைஞர் விருது வாங்குனது முத்து வாவாசி. 2024க்கான கலைஞர் எழுதுகோள் விருது VN சாமி. 2024க்கான கலைஞர் எழுதுகோள் விருது பெற்றது கலைஞர் எழுதுகோள் விருதை பெற்றவர் VN சாமி. அடுத்து தகைசால் தமிழர் விருது. தகைசால் தமிழர் விருதை பற்றி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ 2024இல் குமரி ஆனந்தன் தந்தாங்க. 2023இல் கி வீரமணி, 2022இல் நல்லக்கண்ணு, 2021இல் நா சங்கரையா. தகைசால் தமிழர் விருதை பொறுத்தவரையும் 2021லேருந்து வழங்கிட்டு வராங்க. 2021 சங்கரையா, 2022 நல்லக்கண்ணு, 2023 கி வீரமணி, 2024 குமரி ஆனந்தன். அடுத்து 2022-23க்கான திருந்திய நெல் சாகுபடிக்காக நாராயணசாமி நாயுடு விருது யாருக்கு தந்தாங்கன்னா சி பாலமுருகன். அடுத்து 2024க்கான முதல்வரின் சிறப்பு விருது யாருக்கு தந்தாங்க? 2024க்கான முதல்வரின் சிறப்பு விருது ஆயி பூரணம்மாள். 2024க்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது. 2024க்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருதை பொறுத்தவரையும் பேராசிரியர் தே ஞானசுந்தரம், கூவே பாலசுப்ரமணியன். 2024க்கான வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம். 2024க்கான வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கத்தை பொறுத்தவரையும் யாசர் அராபத், சிவகுமார், டேனியல் செல்வசிங். 2024இல் சிறந்த காவல் நிலையத்திற்கான முதல்வர் விருதை பொறுத்தவரையும் முதலிடம் பிடித்தது மதுரை மாநகர SS காவல் நிலையம், இரண்டாம் இடம் நாமக்கல் காவல் நிலையம், மூன்றாம் இடம் பாளையங்கோட்டை காவல் நிலையம். 2023க்கான தேவநேய பாவாணர் விருதை பெற்றது ப அருளி. 2022க்கான தேவநேய பாவாணர் விருதை பெற்றவர் ரா மதிவாணன். 2023க்கான வீரமாமுனிவர் விருதை பெற்றவர் முனைவர் ச சச்சிதானந்தம். 2024க்கான நம்மாழ்வார் விருதை பெற்றவர், 2024க்கான நம்மாழ்வார் விருதை பெற்றவர் கோ சித்தர். ஸோ தமிழக அரசின் மிக முக்கியமான விருதுகளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து ரிவிஷனில் பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.